அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஆனந்த பிரியா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நியூமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஆனந்த பிரியா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, அம்மா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, உங்கள் பூர்வீகத்தில் குலதெய்வம் போக ஒரு பெண் தேவதை ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ரெண்டு பேர் இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட்டு, அம்மா வந்து முன்கோபியாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, அப் அம்மா வந்து அழகானவங்களாக இருப்பாங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டைக்கும் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அப்பாலோ தாத்தாக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை உங்களுக்கு உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, டாமினேட்டடாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க கொண்டு அவங்களை நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, மேலதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். முப்பதாவது பாயிண்ட்டு, திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கும் மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, மனைவியாலேயோ அல்லது மனைவியர் உறவினர்களாலேயோ பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, சரி கணவராலேயோ அல்லது கணவர் உறவினராலேயோ பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, மலச்சிக்கல் மோஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு அப்பாவளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து குற்றம் உண்டுங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மாமியார் வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மாமியாருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் இருக்காது. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு மாமியாரை மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, அல்லது அவருக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்களில் வம்பு விலக்கு வில்லங்க தடை பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய போராச ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு இடம் வீடு சொத்தால் லாபம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு முதலீட்டு தொழில் உங்களுக்கு ஆகுங்க, நஷ்டம் ஏமாற்றத்தை கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வெளிநாட்டு வருமானம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் உங்கள் கூட பிறந்ததோ அப்பா கூட பிறந்ததோ அல்லது உங்கள் அப்பாவுக்கு பிறந்ததோ அல்லது உங்களுக்கு பிறந்ததோ கூட ஒரு பெண் குழந்தை இருக்கலாம். அவசியம் அது வந்து இது வழிபடணுங்க. அதுதாங்க கன்னி தெய்வம். கன்னி தெய்வம் வந்து குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம். கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை போட்டிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ சிஸ்டில் பார்த்து அந்த கன்னிதெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம். அல்லது கன்னிதெய்வ வழிபாடுக்கு உண்டான புத்தகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கிக்கிடலாம். அதன்படி நீங்கள் கன்னிதெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணணுங்க. கன்னி தெய்வம் அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம், அவசியம் அதை வழிபடணும். ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தாய் தாங்க. இத்துடன் ஆனந்த பிரியா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.